வணக்கங்க. இது என்ன வீடியோன்னா, உங்கள்கிட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிக்கிறோம் பேசிக்கிறேன். ஏன்னா நாங்கள் வந்து இப்போ ஒரு பத்து நாளாகவே லைவ் போட்டுக்கிட்டு இருக்கோம். லைவில் நிறைய கேள்விகள்லாம் இருக்குது, அதை ஷார்ட்ஸில் சொல்ல முடியலை. அதனால தான் அந்த வீடியோ. ஏன் லைவ் போடுறீங்க, ஃபஸ்ட்டு ஏன் லைவ் போடுறீங்க அப்படின்னு கேட்குறீங்க. இதுக்கு காரணத்தை நான் சொல்கிறேன். எங்களுக்கு நாலாயிரம் சப்ஸ்கிரைப்க்கு மேலே இருக்காங்க. வளர்ந்து வர்ற வீடியோ வேறு. இப்படி இருந்துக்கிட்டு இருக்கையில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போட்டோம்னா அது பார்க்க மாட்டேங்கிறீங்க. நாலாயிரம் சப்ஸ்கிரைப் இடத்துல இருக்கிற இடத்துல ஒரு ஐம்பது பேர் பார்த்தா எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரியெல்லாம் சில வீடியோ போகுது. நானும் எல்லா வகையுமே நல்லாலாம் எடுத்து தான் பண்ணுறேன் பண்ணுறோம் ரெண்டு பேரும். நாங்கள் நல்ல நல்ல வீடியோ கொடுத்தாலும் அது போகலை, சில வீடியோ போகலை. இந்த மாதிரி கோயில் நிகழ்ச்சி இந்த மாதிரி ஏதாவது போட்டால் பார்க்குறீங்க. ஆனால் சமையல் வீடியோ போட்டால் யாரும் பார்க்குறதில்ல. ஏன்னா சமையல் வீடியோ நிறையா இருக்குது. ஒன்றை தட்டினோம்னா, ஒரு கொழுக்கட்டனம்னா எத்தனை பேர் செய்கிறதோ வருது இல்லையா? அதனாலயே என்னமோ அது வந்து இது பண்ணல. அப்போ வந்து நான் நினச்சேன், நாங்கள் நினச்சோம், சரி எப்படி நம்ம டயத்தை இது பண்ணுறது அப்படின்னு யோசனை பண்ணையில் சொன்னாங்க, நீங்கள் வந்து லைவுக்கு வாங்க, லைவுக்கு வந்தீங்கன்னா வாட்ச் வர அந்த டயத்தை வந்து கொஞ்சம் எடுத்துடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் நாங்கள் லைவுக்கு வந்தோம். இது வந்து நான் வந்து ஷார்ட்ஸில் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், இது கிராமப்புறம், கொஞ்சம் பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள் அப்படின்னு. இந்த சைடெல்லாம் யாருமே அவ்வளோதான் அதிகமாக போடலை, நாங்கள் மட்டும் தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். வீடியோ கிடக்கு கெடுக்கிற மாதிரி என்னென்ன நிகழ்ச்சியெல்லாம் நடந்துச்சு, இது போடாத அது போடாதன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க, கூட பிறந்தவங்களும் இருக்காங்க, வீட்டில் இருக்கிறவங்க எல்லாமே இருக்காங்க. ஆமாம், அமுதனோட அப்பாவுக்கெல்லாம் சுத்தமாக அது பிடிக்கவே இல்லை. அந்த மாதிரியெல்லாம் இருக்கையில் நாங்கள் வந்து அவர் அவ்வளோ வாட்டி பற்றி போடாதன்னு சொல்லியிருக்காரு. ஒன்றும் இல்லை, ஏதோ நம்மளுக்கு தெரிஞ்சதை எதையாவது செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நாங்கள் வந்து இந்த வீடியோ ஆர ஆரம்பித்து போட்டுக்கிட்டு இருந்தோம். ஆனால் என்னோட அதாவது என்னோடய பிள்ளைங்க வந்து நல்லா சப்போர்ட். அதை மாதிரி என்னோடய தங்கச்சி வீட்டில் வந்து அவங்க அப்பா அம்மா தம்பி பிள்ளைங்க எல்லாமே நல்ல சப்போர்ட்டு. அதனால் நாங்கள் தடை இல்லாமல் செஞ்சிட்டு வந்தோம். இப்போ என்னென்னா லைவில் பார்த்திங்கன்னா கிராமப்புறத்துல எல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாரையும் அப்படி சொல்ல முடியாது. சில பேர் வந்து ஒரு சின்ன விஷயத்த பலூன் மாதிரி ஊதி ஊதி பெருசாக்கி எல்லார் வீட்டையும் பரப்பிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களாம் இருக்காங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், வீடியோ படையிலலாம் கிராமம் பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறேன். இதை நீங்கள் புரிஞ்சுக்க புரிஞ்சுக்குங்க.
சில பேர் லைவ்ல எல்லாம் பார்த்துருக்கேன், பேசுவாங்க, கமெண்ட் பண்ணுறதும் தப்பு தப்பாக பண்ணுவாங்க, அதுக்கு பதிலடியும் கொடுப்பாங்க. அதாவது லைவில் இருக்கவங்க கொடுப்பாங்க. இதெல்லாம் தேவையா உங்களுக்கு? ஏன் இப்படியெல்லாம்? ம் ஏதோ அவங்களால முடிஞ்சதை செய்கிறாங்க. உதவி பண்ணாட்டாலும் ஓத்திரியம் பண்ணாமல் இருங்க. என்ன உங்களுக்கு பிடிக்கலையா தள்ளிட்டு போயிட்டே இருங்க. உங்களை கம்பல் பண்ணியெல்லாம் வந்து நீங்கள் கமாண்டு கொடுங்க, நீங்கள் பேசுங்க பாருங்கன்னா கம்பல் பண்ணவே இல்லை. புரியுதா? ம் எல்லாரையும் இந்த மாதிரி சொல்லக்கூடாது. பொதுவாக வந்து பசங்க தான் இந்த மாதிரி கமாண்டெல்லாம் பண்ணுறது. ஆம்பளை பிள்ளைங்க, எல்லா பிள்ளைங்களையும் சொல்ல முடியாது, சில பேர். அதான் நூற்றில் ஒன்று இருக்குதுன்னு சொல்கிறாங்களே, அதாவது ஒரு பானை சோற்றிற்கு ஒரு சோறு பதம்னு சொல்லுவோம். அது மாதிரி அவ்வளோ சோத்துக்கும் ஒரு சோறை எடுத்து பார்த்தாவே பதம் அப்படின்னு சொல்கிற மாதிரி நூறு பேருக்கு ஒருத்தவங்க கெட்ட இது பண்ணாங்கன்னா எல்லாரையுமே தப்பாக நினைக்கிற மாதிரி பண்ணி வச்சிட்றாங்க. அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. அதனால் அப்புறம் என்னென்னா, நல்ல கமெண்ட் பண்ணுற பிள்ளைங்கள்லாம் நிறைய கிடச்சிருக்காங்க உறவாக எங்களுக்கு. குறிப்பாக சொன்னோம்னா திருச்சி பையன் ஒரு பையன் நந்தகுமார்னு சொல்லிட்டு, அம்மா இல்லம்மான்னு வந்துச்சு. நல்லா பேசுனுச்சு, எனக்கு ரெண்டு அம்மா கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லி பேசுனுச்சு. நாங்களும் அந்த பையனை வந்து எங்கள் பிள்ளையா நினச்சி நல்லா பேசினோம். அப்புறம் அன்பு செல்வன் ஒரு பையன், அந்த பையனும் அப்படி தான் அம்மா அம்மான்னு அப்படி தான் அது பேசும். உடம்பு முடியாத சூழ்நிலையை கூட அது வீடியோவில் வந்து பேசியிருக்கு அந்த தம்பி. அது மாதிரி நிறைய பேர், சுகுணா அப்படின்னு ஒரு பொண்ணு விருதுநகர், அப்படி பேசும் பாப்பா. ஃபஸ்ட்லேருந்து லைவில் இருந்துக்கிட்டே இருக்கும். அது மாதிரி முத்துப்பிரியான்னு ஃபஸ்ட்டு நம்மளுக்கு ஒரு பொண்ணு வந்து அம்மான்னு அதை தான் இது பண்ணுச்சு. அது மாதிரி அபின்னு சேலத்து பொண்ணு, அதுவும் அப்படி தான் அம்மா அம்மான்னு சொல்லிட்டு நிறைய உறவுகள். அப்புறம் வந்து கங்கை கொண்ட சோழபுரம் ஜெயங்கொண்டம், அங்கேருந்து ஒரு பையன் அன்புராஜ்னு சொல்லிட்டு அக்கா அக்கான்னு அப்படி பேசும். நிறைய பேர் அக்கா அம்மா அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாருமே என் வயசுக்கு உள்ளவங்கெல்லாம் தங்கச்சி அக்கா, நான் பிள்ளை ரெண்டு பசங்க எங்களுக்கு, தங்கச்சிக்கு மூணு பசங்க, எல்லாம் பெரிய பிள்ளைகளுவ. நாங்கள் ரொம்ப சின்ன வயசெல்லாம் கிடையாது, நல்லா ஐம்பது வயசானவங்க தான். அதனால் அம்மான்னு அழகாக கூப்பிடுங்க. மேடம், அப்புறம் வந்து ஆண்டி இதெல்லாம் வேண்டாம், இதெல்லாம் கிராமத்துக்கு ஒத்து வராது. அதனால் அம்மான்னு கூப்பிட்டு பேசுங்க, நல்ல கமெண்டாக கொடுங்க. இந்த பேட் கமெண்ட் கொடுக்குறவங்கெல்லாம் வரவே வர வேண்டாம் எங்கள் வீடியோவுக்கு. அதை தான் நான் சொல்கிறேன். அப்புறம் வந்து ஏன் லைவுக்கு வந்தீங்கன்னு சொன்னதுக்கு நான் காரணம் சொல்லிட்டேன். அப்புறம் லைவில் சில பேர் வைத்தியத்தை பற்றி கேட்குறீங்க, எங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுவோம். ஏன்னா கிராமம் இல்லையா, நிறையா நாட்டு வைத்தியம்லாம் தெரியும். அப்புறம் வந்து பாட சொல்கிறீங்க, தெரிஞ்ச வரிகளை நான் பாடுவேன். அதிலோட கங்கா கிச்சன்னு ஒருத்தன் சொன்னாங்க, நீங்கள் சூப்பர் சிங்கரில் கொஞ்சம் முயற்சி பண்ணுங்களேன், நல்லா பாடுவீங்க. நாங்கள் வேணாம், நிறைய பேர் அதுக்கெல்லாம் போட்டி போட இருக்காங்க. நம்ம இருக்கிறது கிராமம் போதும், நம்ம இங்கேயே இதிலே பண்ணிக்குவோம்.
இது போதும்னு இதில் நானும் என் தங்கச்சியும் பண்ணிகிட்ருக்கோம். எல்லோரும் என்ன மாதிரியே என் தங்கச்சியையும் நினச்சி பேசுங்க. அம்மான்னு சொல்கிறாங்க, அது மாதிரியே இருங்க. அப்புறம் வந்து இங்கிலீஷ்லேயே கமெண்ட் பண்ணுறீங்க. எங்கள் நாங்கள் அவ்வளோ தூரம் படிக்கலை, ப்ளஸ் டூ தான் படிச்சிருக்கோம். அதனால் எனக்கு படிக்க கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சாலும் அதை அர்த்தமெல்லாம் கண்டுபிடிக்க தெரியல. அதனால் முடிஞ்ச மட்டும் தமிழில் வாங்க. அழகாக தமிழில் எழுதலாம் இல்லையா, அதிலே வாங்க. அப்புறம் என்ன சொல்கிறேன் ஆசைப்பட்றேன்னா, எங்கள் பிள்ளைங்க சப்போர்ட்டு, நிறைய பிள்ளைங்க இதுக்கு சப்போர்ட்டு. ஊர் பிள்ளைங்களேன்னு வச்சுக்கலாம். எல்லாம் போடுங்கக்கா, அதை எடுங்கக்கா, அதை எடுங்கக்கான்னு அம்மா அம்மான்னு நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆமாம், எங்கள் ஊரே ஒரு குட்டி ஊர். ஓரளவுக்கு எங்கள் ஊர் எல்லாருக்கும் தெரியணுங்கிறதுக்காண்டியே நான் அந்த வீடியோ வந்து ரொம்ப ரன் பண்ண நினைக்கிறேன் நினைக்கிறோம். அப்புறம் வந்து எல்லா வீடியோவும் பாருங்கள். அப்புறம் எங்களுக்கு தெரிஞ்ச பாட்டை பாட சொன்னால் நாங்கள் பாடுவோம். அப்படி இல்லாட்டினா மறுநாள் கூட நான் தெரிஞ்சுக்கிட்டு நாலு நாள் வழி பாடிடுவேன். தெரிஞ்ச விஷயங்களை உங்கள்கிட்ட நீங்கள் கேட்குறீங்க, அதை செய்யணுங்கிறதுக்காண்டி நாங்கள் செய்கிறது. மித்தபடி நான் போட்டியிலெல்லாம் கலந்துக்கணும் அப்படின்னெல்லாம் ஒரு ஆசையெல்லாம் எனக்கு இல்லவே இல்லை. முடிஞ்ச மட்டும் எல்லோரும் வாங்க. நல்லா உங்களோட சோகங்கள் துக்கங்கள் ஏதோ சந்தோஷம் எல்லாத்தையும் எங்கள்கிட்ட சொல்லுங்கள். அது மாதிரி நாங்களும் சொல்லி பகிர்ந்துக்குவோம். அதாவது புதிய உறவுகளெல்லாம் நிறைய வர ஆரம்பிச்சிட்டாங்க. அது மாதிரி வாங்க, பேசுங்க, நல்லா கமெண்டாக கொடுங்க. முக்கியமாக அதான் அந்த வீடியோ. கண்டிப்பாக நாங்களும் வந்துடுவோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. எங்கள் நம்பிக்கைக்கு வந்து நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். அப்புறம் என்ன சொல்கிறது, சமைக்க ஒரு பொண்ணு கேட்டுச்சு ஒரு வாட்டி லைவில், அம்மா எங்களுக்கு சமைச்சு காட்டியே லைவ் போடுங்கன்னுச்சு. பரவாயில்ல பரவாயில்ல கேட்குறாங்களேன்ட்டு அதுக்காண்டி அவங்களுக்கு ஒரு அல்வா செஞ்சு காமிச்சோம். என்ன கேட்குறாங்களோ அதெல்லாம் செய்யணும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தான் செய்கிறது. இது கிராமப்புறம், அதனால் முடிஞ்ச மட்டும் எல்லோரும் வாங்க, நல்லா பேசுங்க, நல்லா கமெண்டாக கொடுங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். அப்புறம் பின்னாடி யார் பேசுகிறது பின்னாடி யார் பேசுகிறது, பிள்ளைங்களை வச்சு தான் கொஞ்சம் இங்கிலீஷெல்லாம் தெரியாது இல்லையா, அதுக்காண்டி கேட்டுக்கிறது. அதெல்லாம் கேட்க வேண்டாம், அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும் இல்லையா, அதனால் எதுவுமே கேட்க வேண்டாம். எங்கள்கிட்ட கேளுங்க, நாங்கள் சொல்லுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்ங்க.